வணக்கம். அரசியல் A to Z. Mukkulathor தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய அரசியல் சக்தி. தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் முக்குலத்தோர் ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமர முடியாது. தமிழ்நாட்டின் தென் மண்டலத்தில் 12 மாவட்டங்கள் தேவர்குலம், முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையோர் என்ற 3 உட்பிரிவுகளை கொண்ட முக்குலத்தோர் சமூகம் உள்ளது. விவசாயம், வியாபாரம் செய்யும் முக்குலத்தோர் இந்தியா முழுவதும் பல தொழில்கள் செய்து பொருளாதாரத்தை சேர்த்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். முக்குலத்தோர் மக்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில் டிஎன்சி டிநோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸில் சேர்த்தார்கள். அதற்கு காரணம் ஆங்கிலேயர்களிடம் கட்டுப்படாமல் இருந்தது. அவர்கள் வீரத்துடன் இருந்தார்கள். அதனால் தாழ்த்தப்பட முயற்சி செய்தார்கள். முக்குலத்தோர் அடர்த்தியாக வசிக்கும் மாவட்டங்கள்: 1 தேனி, 2 மதுரை, 3 சிவகங்கை, 4 திருவாரூர், 5 ராமநாதபுரம், 6 திருநெல்வேலி, 7 திண்டுக்கல், 8 தஞ்சாவூர், 9 புதுக்கோட்டை, 10 விருதுநகர், 11 தூத்துக்குடி, 12 தென்காசி போன்ற மாவட்டங்கள். அந்த மாவட்டங்களின் சட்டமன்ற தொகுதிகள் விவரம்: தேனி 4 சட்டமன்ற தொகுதிகள், மதுரை 10 சட்டமன்ற தொகுதிகள், சிவகங்கை 4 சட்டமன்ற தொகுதிகள், திருவாரூர் 4 சட்டமன்ற தொகுதிகள், ராமநாதபுரம் 4 சட்டமன்ற தொகுதிகள், திருநெல்வேலி 5 சட்டமன்ற தொகுதிகள், திண்டுக்கல் 7 சட்டமன்ற தொகுதிகள், தஞ்சாவூர் 8 சட்டமன்ற தொகுதிகள், புதுக்கோட்டை 6 சட்டமன்ற தொகுதிகள், விருதுநகர் 7 சட்டமன்ற தொகுதிகள், தூத்துக்குடி 6 சட்டமன்ற தொகுதிகள், தென்காசி 5 சட்டமன்ற தொகுதிகள். மொத்தம் 70 சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். இந்த 12 மாவட்டங்களின் 70 சட்டமன்ற தொகுதிகளில் 12 சட்டமன்ற தொகுதிகள் SC பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. மீதம் 58 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவைகளில் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோயில் வாசுதேவநல்லூர், தூத்துக்குடியில் ஒட்டப்பிடாரம், தேனியில் பெரியகுளம், திண்டுக்கல்லில் நிலக்கோட்டை, ராமநாதபுரத்தில் பரமக்குடி, சிவகங்கையில் மானாமதுரை, திருவாரூரில் திருத்துறைப்பூண்டி, விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரையில் சோழவந்தான், புதுக்கோட்டையில் கல்வர்கோட்டை, தஞ்சாவூரில் திருவிடைமருதூர் போன்ற 12 சட்டமன்ற தொகுதிகள் பட்டியல இன மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 58 சட்டமன்ற தொகுதிகளில் முக்குலத்தோர் செல்வாக்கு மிக்க சட்டமன்ற தொகுதிகள் மதுரையில் 7, சிவகங்கையில் 2, புதுக்கோட்டையில் 3, தஞ்சாவூரில் 3, திருவாரூரில் 4, திண்டுக்கல்லில் 1, தேனியில் 3, ராமநாதபுரத்தில் 2, விருதுநகரில் 4, தூத்துக்குடியில் 1, தென்காசியில் 2, திருநெல்வேலியில் 3 ஆக மொத்தம் 35 சட்டமன்ற தொகுதிகள்.
70 சட்டமன்ற தொகுதிகளில் 12 தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கியது. இதர 23 சட்டமன்ற தொகுதிகள் இதர ஜாதி பிரிவுகளுக்கு போக மீதம் 35 சட்டமன்ற தொகுதிகள் முக்குலத்தோர் இன மக்களுக்கென்று உள்ளது. மாவட்ட வாரியாக சட்டமன்ற தொகுதிகள் விவரம். மதுரையில் உசிலம்பட்டி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை மேற்கு, மதுரை மத்தியம், மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, சோழவந்தான். சிவகங்கையில் சிவகங்கை, காரைக்குடி, மானாமதுரை. புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை, விராலிமலை, அறந்தாங்கி. தஞ்சாவூரில் தஞ்சாவூர், திருவையாறு, ஒரத்தநாடு. திருவாரூரில் மன்னார்குடி, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம். திண்டுக்கல்லில் ஆத்தூர். தேனியில் பெரியகுளம், போடி, கம்பம், ஆண்டிப்பட்டி. ராமநாதபுரத்தில் பரமக்குடி, ராமநாதபுரம், திருவாடனை, முதுகுளத்தூர். விருதுநகரில் திருச்சுழி, அருப்புக்கோட்டை, திருவில்லிபுத்தூர், ராஜாபாளையம், சாத்தூர். தூத்துக்குடியில் கோவில்பட்டி, தென்காசியில் கடையநல்லூர், சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர். திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை, நெல்லை, அம்பாசமுத்திரம். முக்குலத்தோர் மக்கள் அதிகம் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலினத்திற்கு ஒதுக்கப்பட்டவை 7. தமிழ்நாட்டின் 12 மாவட்டங்களில் முக்குலத்தோர் இன மக்கள் தொகை நிறைந்தது. 42 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. அவைகளில் 7 சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு போக மீதம் 35 சட்டமன்ற தொகுதிகள். அந்த 35 சட்டமன்ற தொகுதிகளில் 2026 17வது சட்டமன்ற தேர்தலில் மீட்டு எடுக்க முயற்சி செய்ய வாய்ப்பு உள்ளது. முக்குலத்தோர் மக்களின் நாடாளுமன்ற தொகுதிகள் மொத்தம் 9. அவைகள் தஞ்சாவூர், மதுரை, சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, திருச்சி, தென்காசி போன்றவைகள். மொத்தம் 9 நாடாளுமன்ற தொகுதிகள் வளமிக்கவர்களாக உள்ளார்கள். 3 மாநிலங்களவை உறுப்பினர்கள் பெறும் தகுதி உள்ளவர்களாக தேவர்குலம் உள்ளது. முக்குலத்தோர் 5 மாநகராட்சி மேயர்கள் பெறும் தகுதியுள்ள மாவட்டங்கள் திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், தஞ்சாவூர், திருச்சி போன்றவைகளாகும். மேலே காணும் விபரங்களின் தகவல் படி 42 சட்டமன்ற உறுப்பினர்கள், 9 மக்களவை உறுப்பினர்கள், 3 மாநிலங்களவை உறுப்பினர்கள், 5 மாநகராட்சி மேயர்கள் என்று பெரும் சக்தி வாய்ந்தவர்களாக உள்ளார்கள். முக்குலத்தோர் வம்சவழியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு நல்ல தலைவர்கள் அமையவில்லை என்பது வருந்தக்கூடிய வேதனையாகும். அடுத்த காணொளியில் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் இன மக்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். மேலும் அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள அரசியல் A to Z தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.